ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் தான், மணிமேகலையுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசாக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது ஒன்றும் பெருசா நாட்டுக்கு வந்து தேவையான பிரச்சனைலாம் கிடையாது. ஆனா விஜய் டிவியை எந்த அளவுக்கு மொக்க பண்ண முடியுமோ அவ்வளவு மொக்க பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க நம்மளுடைய மணிமேகலை. ஸோ மணிமேகலைக்கு எதிராக vijay tv பிரபலங்கள் நிறைய பேர் வந்துட்டு இந்த பேட்டி கொடுக்கறது, லைவ்ல பேசுறது, இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க priyanka வுக்கு ஆதரவாக. இதனால செம்ம கடுப்பான மணிமேகலை தனக்கு எதிராக பேசின எல்லாருமே வந்துட்டு அவங்கெல்லாம் priyanka வோட சொம்பு சொம்பு தூக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஓப்பனா பேசிட்டாங்க. இதனால எல்லாமே செம காண்டாயிட்டாங்க. ஒரு படி மேல போயிட்டு நம்மளுடைய ஷக்கீலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, மணிமேகலை ஓடி போய் கல்யாணம் பண்ணவதா அப்படின்ற மாதிரிலாம் இன்டர்வியூல பேசியிருக்காங்க. இதனால மணிமேகலை செம்ம கடுப்பாகியிருக்காங்க. டெஃபினட்டா வந்துட்டு பர்சனல் லைஃப்பை பத்தி பேசியிருக்கவே கூடாது. ஆனா ஷக்கீலா ரொம்ப நாளா இதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஷக்கீலா அம்மா ஷக்கீலா அம்மான்னு வேற கூப்பிடுறானுங்க, மானம் கெட்டவனுங்க, ஒண்ணுமே புரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மணிமேகலை தற்போது இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் வகையில, ஆமாங்க நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணவதான் ஒத்துக்கிறேன், இதை என்னுடைய சொந்த அம்மாவே வந்துட்டு ஏத்துக்கிட்டாங்க என்னுடைய கல்யாணத்தை. ஆனா சில பேர் வந்துட்டு மம்மி மம்மி மம்மின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே மம்மின்னு கூவ விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இதை பத்தி பேச கொஞ்சம் கூட தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டாங்க. கன்ஃபார்மா ஷக்கீலாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய செருப்படின்றதுல டவுட்டே கிடையாது. அது மட்டும் இல்ல, மணிமேகலைக்கு எதிராக யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு டக் லைஃப்ல பயங்கரமா வந்துட்டு பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க மணிமேகலை. நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை பெருசாயிட்டே போயிட்டு இருக்கு. priyanka வேற ஊர் உள் இங்க இல்லவே இல்லை. ஆக்சுவலா வந்துட்டு அந்த குக் வித் கோமாளி சீசனை ஜெயிச்சுட்டு எங்கேயோ போயிட்டு சுற்றுலா போயிருக்காங்களாம். பட் அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் என்ன நடக்க போகுது அப்படின்றது பொறுத்து வந்து பார்க்க முடியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.